ஹலோ நண்பா, நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து கோட் படத்தோட ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டாரு. அதாவது படம் அந்த பிஜிஎம் அதெல்லாம் கம்ப்ளீட் ஆகாமல் படத்தை ஃபுல்லாக ஒரு தடவை பார்த்துட்டாரு. ஃபஸ்ட் காப்பி வந்து பார்த்துட்டாரு. பார்த்துட்டு வெங்கட் பிரபு அவர்கள்ட்ட வந்து கலக்கிட்டையா, படம் சூப்பராக வந்திருக்கு, நான் அவசரப்பட்டு ரிட்டையர்மெண்ட் பண்ணிட்டேன், ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், படம் சூப்பராக வந்திருக்கு, உன் கூட இன்னொரு படம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அது அந்த விஷயம் வந்து இன்டர்நெட்டில் வந்து அவ்வளோ வைரலாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி தளபதி வந்து இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபயராக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு போல், தளபதியே பார்த்துட்டு கலக்கிட்டையா, நான் அவசரப்பட்டு ரிட்டையர்மெண்ட் பண்ணிட்டேன், இன்னொரு படம் அவங்க கூட பண்ணியிருக்கலாம் அந்த அளவுக்குலாம் சொல்லியிருக்காரு. ஸோ படம் கோட்டு சாங்ஸ் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் படம் வந்து வெங்கட் பிரபு வந்து ஸ்க்ரீன் பிளேயில் அப்படி ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தால் தான் தளபதியே இப்படி சொல்லுவார். நீங்களே யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குலாம் அபிஷேக் ராஜா வந்து தெரிஞ்சிருக்கும். நானே அவரை பற்றி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவர் வந்து நம்ம வெங்கட் பிரபு சார் கூட ரொம்பவே க்ளோஸு. அவர் வந்து நேற்று ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து ஒன்று சொல்லியிருந்தார். இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு துப்பாக்கி மீட்ஸ் ஒரு மாநாடு அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கும். துப்பாக்கி மாதிரி ஒரு கண்டென்ட்டோட மாநாடு மாதிரி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அந்த ஜான்ராவில் சேர்ந்து ஒரு ஜான்ரா படமாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு ரேசிங்கான ஸ்க்ரீன் பிளேவோட வச்சு விபி பண்ணியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் இந்த படம் வந்து ஒரு துப்பாக்கி ஆன் ஸ்டெராய்ட்ஸ் அப்படி சொல்லியிருந்தார். ஒரு துப்பாக்கி மாதிரி ஒரு படத்தில் இந்த மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷனை உள்ளே வச்சு ஒரு ஃபயராக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் படம் அப்படின்னு சொல்லி அபிஷேக் ராஜா அவர் வந்து வெங்கட் பிரபு சார் கூட ரொம்ப க்ளோஸு. அவர் வந்து நேற்று ட்விட்டர் ஸ்பேஸில் சொல்லியிருந்தார். சொன்னோன்னே எல்லா நெகட்டிவிட்டியுமே தள்ளின மாதிரி அப்படி ஒரு இது படத்தை பற்றி அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி நேற்று ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி தளபதி இப்படி சொல்லியிருக்காரு, நேற்று அபிஷேக் ராஜா அவர் சொன்னதும் வச்சு படத்துக்கு அப்படி ஒரு நேற்றுலேருந்து சரி ஒரு ஆல்ரெடி நம்ம தளபதி படம்னாலே ஹைப்பு தான். பட் நேற்றுலேருந்து இந்த ஸ்க்ரீன் ப்ளே பற்றின விஷயம், படத்தை பற்றின விஷயம் வந்து ஃபயராக வந்ததுலேருந்து படத்தோட அந்த ஹைப் வந்து எங்கேயோ போயிடுச்சு எனக்கெலாம். ஸோ நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒரு துப்பாக்கி மாதிரி நம்ம தளபதியோட படத்தில் ஒரு மாநாடு மாதிரி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜான்ரா உள்ளே கொண்டு வந்து அப்படி ஒரு ஃபயராக ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் ஒன்று பண்ணியிருந்தாருன்னு வைங்களேன், அடுத்த சம்பவம் வந்து லோடிங் தமிழ் சினிமாவோட மொதல் 1000 crore படமாக இது இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ கோட் அப்படி ஒரு படமாக அமையணும்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். ஸோ அவர் அப்படி ஒரு படமாக அமையணும். ஸோ அதுக்காக நம்மலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். படம் இன்னையிலேருந்து ஒரு மாதத்தில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னா. Thank you நண்பா.